வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். கேரட் தோட்டத்தை விளையாட்டு மைதானமாக மாற்றிய நாய்கள், விவசாயிகள் அதிர்ச்சி, காய்கறிகள் சேதம். உதகை அருகே உள்ள கோடப்பமந்து பகுதியில் பராமரித்து வளர்க்கப்பட்ட கேரட் தோட்டம் ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் ஒரு நாய்களின் விளையாட்டு மைதானமாக மாறியது. நந்தவனம் போன்ற தோட்டத்தில் நுழைந்து வந்த இரண்டு தெருநாய்கள் அங்கிருந்த கேரட் செடிகள் மீது குதித்து மண்ணை உழுந்து விளையாடி பெருமளவு சேதத்தை ஏற்படுத்தியுள்ளன. கயிறு வேலியை கடந்து தோட்டத்திற்குள் நுழைந்த நாய்கள் மண் தடிமனாக இருப்பதால் அதில் திரிந்து குளித்து துள்ளி கேரட் செடிகளை கிழித்து கேரட் வெளியில் தோன்றும் அளவுக்கு தோண்டிவிட்டு சென்றிருக்கின்றன. விவசாயி கண்ணையா, இது விளையாட்டு கிடையாது, நாங்கள் விளைவித்து காத்திருந்த காய்கறிகள் எல்லாம் வீணாயிற்று, நாய்கள் செடியே பறித்துவிட்டன, பாதிக்கப்படாத பகுதிகள் மிக குறைவுதான் என்று வருத்தம் தெரிவித்தார். நாய்களின் விளையாட்டு விளைநிலத்திற்கு கொடிவழி. சுமார் இருபது சதுர மீட்டர் பரப்பளவில் கேரட் செடிகள் முற்றமாக சேதமாகியுள்ளன. காற்றோட்டமான ஈரமான நிலம் காணப்படும் தோட்டம் நாய்களுக்கு விளையாட சிறந்த இடமாக மாறியுள்ளதை அவை ஒவ்வொரு நாளும் வருகின்றன என்று கூறப்படுகிறது. இதுபோன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடப்பதால் விவசாயிகள் உரிய பாதுகாப்பு மற்றும் தீர்வு வழங்க கோரிக்கை விடுத்துள்ளனர். நகராட்சி நிர்வாகம் தெருநாய்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர். நாய்க்குஞ்சுகள் விளையாடும் காட்சிகள் எவ்வளவு கியூட்டாக இருந்தாலும் உண்மையில் விவசாயிகளுக்கான சாகுபடி அவமானமும் நஷ்டமும் தருவதாக இருக்கிறது. உதகையில் விளைநிலத்திற்கு வரக்கூடிய அனைத்து ஆபத்துகளும், அதாவது விலங்குகள், வானிலை, மற்ற சூழல் பாதிப்புகள் இவற்றின் மேலான பாதுகாப்பு அவசியம் என்பதை கண்கூடாக இந்த சம்பவம் உணர்த்துகிறது. நாய்கள் விளையாடும் இடம் தோட்டமல்ல, பாதுகாப்பான மைதானமாக இருக்கட்டும் என்று விவசாயிகள் வலியுறுத்துகின்றனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.